السلام عليكم ورحمة الله وبركاته. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، اقرأ باسم ربك الذي خلق. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: إنما بعثت معلما. வரலாற்று சிறப்பு மிக்க நபிமொழி தொகுப்பு நூலாகிய புகாரி ஷரீஃபை கடந்த நாற்பத்தெட்டு வருடங்களாக சீரோடும் சிறப்போடும் நடைபெற்று வருகின்ற புகாரி ஷரீஃபுடைய மஜ்லிஸ் அல்லாஹ்வுடைய அருளோடு இந்த ஆண்டும் இறுதிக்கட்டத்தை நெருங்கியிருக்கிறது. சிறப்பான இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஆன்மீக பெருந்தகை கடலூர் மாவட்ட அரசு காசி ஷேகுல் ஜாமியா ஹசரத் கிபிலா அவர்களே, ஜாமியாவுடைய தலைவர் அன்பிற்கினிய சகோதரர் சாதிக் பாய் அவர்களே, ஜாமியாவுடைய செயலாளர் அன்பு சகோதரர் அல்ஹாஜ் அமானுல்லா ஹஜியார் அவர்களே, ஜாமியாவுடைய பொருளாளர் அன்பு சகோதரர் மௌலானா அப்துல் ரஹ்மான் ரப்பானி ஹசரத் அவர்களே, ஜாமியாவுடைய துணை முதல்வர் சைஃபுல்லா ஹசரத் அவர்களே, ஜாமியாவுடைய மூத்த பேராசிரியர் பெருமக்களே, ஜாமியாவுடைய சிறப்பான உஸ்தாத்மார்களே, நகர ஜமாத்துலமாவுடைய கண்ணியமான நிர்வாகிகளே, வட்டாரத்தில் உள்ள உலமா பெருமக்களே, உள்ளூரிலிருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்புப்படுத்தி கொண்டிருக்கின்ற முக்கியஸ்தர்களே, ஜமாத்தார்களே, பக்கத்து ஊர்களிலிருந்து ஆண்டுதோறும் இந்த விழாவை சிறப்பிப்பது போல இந்த ஆண்டும் சிறப்பிப்பதற்காக வந்திருக்கின்ற உலமா பெருமக்களே, வெளியூர் வாசிகளே, குறிப்பாக வழமை போல் நமக்கு அருகிலே உள்ள பாரம்பரிய பாரம்பரியமிக்க மதரசா நீடூர் மிஸ்பாஹுல் ஹுதா அரபிக் கல்லூரி, அந்த கல்லூரியிலிருந்து இந்த ஆண்டும் இந்த நிகழ்வை சிறப்பிப்பதற்காக வந்திருக்கின்ற இந்த ஜாமியாவுடைய அருமையான மாணவ சகாக்களே, அன்பிற்கினிய ஜமாத்தார்களே, எல்லா வல்ல அல்லாஹ்வின் அருளும் அன்பும் நம் உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்தும் நம் அனைவர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக என்று ஆரம்பமாக துஆ செய்தவனாக என்னுடைய வார்த்தைகளை தொடங்குகிறேன். குர்ஆன் ஷரீஃபுக்கு அடுத்து உலக முஸ்லிம்களால் ஒப்புக்கொள்ளப்பட்ட அற்புதமான நூல் கடந்த ஒரு மாத காலமாக நம்முடைய மதரசாவிலே உள்ள ஏழாம் வகுப்பு மற்றும் எட்டாம் வகுப்பு ஆலிம்களால் ஓதப்பட்டு இன்று நிறைவை அதை எட்டியிருக்கிறது. ஓதியவர்கள் எல்லாம் ஆலிம்கள். உள்ளூரில் இருக்கின்ற மூத்த ஆலிம்களிலிருந்து இளைய ஆலிம்களும் வரை அனைவர்களுமே ஓதி குர்ஆன் ஷரீஃபுக்கு முதல் விரிவுரையாக இருந்த ஹதீஸை இந்த ஊர் மக்களுக்கு நாள்தோறும் இஷா தொழுகைக்கு பிறகு ஒவ்வொரு தலைப்பு என்ற ரீதியிலே விளக்கி சொல்லியிருக்கிறார். புத்தகம் இல்லாத ஊரில் நான் ஒருபோதும் குடியிருக்க மாட்டேன் என்று உலக அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உலக விஷயத்தில் முன்னேற வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்களில் நூற்றுக்கு நூறு சதவீதம் பேர் படித்தே முன்னேறி இருக்கிறார்கள். இன்றைக்கு தமிழகத்தில் எங்கெங்கெல்லாம் கல்லூரிகள் இருக்கிறதோ அந்த கல்லூரிகளை நடத்துபவர்களெல்லாம் ஏற்கனவே லைப்ரரி வைத்திருந்தவர்கள். புத்தகத்தை படித்தவர்கள் ப்ரொஃபசர்களாக, லெக்சர்களாக, ஆசிரியர்களாக மாறியிருக்கிறார்கள். லைப்ரரி வைத்தவர்கள் பள்ளிக்கூடங்களையும் காலேஜுகளையும் நடத்தி வருவதை கண்கூடாக பார்க்கிறோம் என்றால் வாசிப்புக்கும் நமக்கும் இடையில இருக்கிற தொடர்பு எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இன்றும் உலக அளவிலே ஒரு இடத்தில் நிர்பந்தத்திற்கு ஆளாக்கப்பட்டவரை விசாரிக்கிற போது நான் சில நூல்களை எழுதியிருக்கிறேன் என்று சொன்னால் அவருக்கென்று ஒரு தனி மதிப்பு அவர் இருக்கிற பகுதியில் உண்டு. குர்ஆனுக்கு விளக்கமே எப்படி சொல்லித் தரப்படுகிறது? வானத்திலிருந்து பூமிக்கு அருளப்பட்டு எழுதப்பட்ட வேதம், படிக்கப்பட வேண்டிய வேதம், எழுதப்பட்ட வேதம். குர்ஆனுடைய முதல் ஆயத்தை படியுங்கள், இக்ரா, நாயகமே ஓதுங்கள் என்று. அடுத்தடுத்த கட்டங்களிலே அல்லாஹ் குர்ஆனை உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறான், நீங்கள் கற்றுக் கொடுங்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியும் சொல்லுவார்கள், தஅல்லமுல் குர்ஆன் வஅல்லிமுஹன் நாஸ். குர்ஆனை படித்து அதை பிறருக்கு படித்துக் கொடுங்கள், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் படித்துக் கொள்ளுங்கள். மதரசாக்களுக்கு வருகிற தொண்ணூத்தஞ்சு சதவீத ஃபத்வாக்கள் ஒன்று சொத்து சம்பந்தப்பட்டதாக இருக்கும் அல்லது குடும்பம் சம்பந்தப்பட்டதாக இருக்கும். திருக்குறளிலே திருவள்ளுவர் ஒன்றை சொல்லுவார், எண்ணும் எழுத்தும் கண்ணன தகும் என்று. எழுத்து ஒரு கண் போன்றது, எண்கள் கணக்கு படம் பாடம், கணக்கு படிப்பு கஷ்டமான படிப்பு. குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள், கணக்கையும் கற்றுக்கொள்ளுங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த ரெண்டு உலகத்தில் படித்தவர்களுக்கு மிகப்பெரிய அந்தஸ்தை தேடி தந்து விடுகிறது. பார்ப்பதற்கு சாதாரணமாக தெரிவார்கள், என்ன வேலை செய்கிறீர்கள்? நான் ஒரு ஆடிட்டராக இருக்கிறேன் என்று சொல்லுவார். அப்ப அந்த ஆடிட்டர் படிப்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனியாக அதற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். ஆறாவது வருஷம் மதரசாவிலே மாணவர்களுக்கு அந்த பாடம் நடத்தப்படுகிறது. ஆறாவது வருஷம் ஒருவர் சொத்தை விட்டுவிட்டு இறந்து விட்டால் அவருடைய சொத்தை எப்படி பங்கு போட வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுப்பதற்கு கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தல் என்று கணக்கிலிருந்து தசம பின்னம் தகா பின்னம் இருக்கிற எல்லா கணக்குகளும் ஒரு வருஷம் இங்கே சொல்லிக் கொடுக்கப்பட்டு, ஒருவர் இறந்து விட்டால் அவருடைய சொத்துக்களை எப்படியெல்லாம் பங்கு போட வேண்டும், ஒரு கண் போன்றது இந்த கணக்கு. குர்ஆன் இன்னொரு கண் போன்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை திருக்குறள் ஏற்கனவே அவர் சொல்லியிருக்கிறார், எண்ணும் எழுத்தும் கண்ணன தகும். எழுத்து அது நின்று பேசிக் கொண்டிருக்கும், பேச்சுக்கு கூட முக்கியத்துவம் கிடையாது. ஆனால் எழுத்து காலம் பூரா நின்று பேசும். ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு பஞ்சாயத்து என்று வந்துவிட்டால் கூட வாதி பிரதிவாதிகள் இருந்து விவாதம் செய்வார்கள். கடைசியிலே சரி என்ன பேசினுமோ அதை எழுதி ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு கொடுங்கள் என்பார்கள். பேச்சு அப்படியே காற்றில் பறந்து போய்விடும். எழுதப்பட்டு விட்டால் அது கடைசி வரை இருக்கும் என்பதற்காக அப்படி எழுதி கையெழுத்து வாங்கப்படுவதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். அப்ப குர்ஆன் அருளப்படும் போதே அதற்கு இமாம்கள் சொல்கிற விளக்கம், வானத்திலிருந்து அது இறங்கி அது எழுதப்பட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்ப காலத்தில் குர்ஆனை எழுதா குர்ஆனை மட்டும் எழுதுங்கள், என்னுடைய நபிமொழிகளை என்னுடைய பேச்சை நான் பேசுவதை எழுதா எழுத வேண்டாம், ரெண்டுக்கும் இடையிலே சிக்கல் வந்துவிடக் கூடாது என்ற நோக்கத்தில் குர்ஆனை மாத்திரம் ஆரம்பத்தில் எழுத சொன்னார்கள். காலங்கள் செல்ல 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 நபிமொழிகள் எழுத்து வடிவில் வர வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு ஆளாக்கப்பட்டது. மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ரசூலுல்லாஹ் புறப்பட்டு வந்த அந்த முதல் ஆண்டு கணக்கிற்கு ஹிஜ்ரி என்று பெயர், எல்லோருக்குமே தெரியும். ஹிஜ்ரி நூத்தி தொண்ணூத்தி நாலிலே இந்த புகாரி ஷரீஃப் உருவாக்கப்படுகிறது.
புகாரி இமாம் நூத்தி தொண்ணூத்தி நாலிலே பிறக்கிறார்கள். அதற்கு பிறகு கண் தெரியாத புகாரி இமாம் அவருடைய தாயாருடைய நேர்த்திக்கடன் இந்த கிதாப். தமிழிலே சொல்லுவார்கள், மனிதன் உலகத்தில் எந்த பொருளை பார்த்து ஒன்றை புரிந்து கொண்டாலும் அது அவனுக்கு புத்தகம் என்பார். என் மனைவியை பார்த்து நான் புரிகிறேன், அது எனக்கு ஒரு புத்தகம். அவள் சிரிப்பு எனக்கு புத்தகம், அவள் அழுகை எனக்கு புத்தகம், அவளுடைய ஏற்ற இறக்க தாழ்வு நடவடிக்கை அனைத்துமே எனக்கு புத்தகம். கண்ணாலே கணவன் மனைவி பேசிக் கொள்வார்கள். ஏன்? அவளுடைய கண்களை பார்க்கிற போது அது தோன்றுகின்ற அந்த உணர்வு இவனுக்கு ஒரு புத்தகமாகவே மாறும். அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபர் ரீகன் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். தொண்ணூறு தொண்ணூறு வயதை கடந்து வாழ்ந்தவர். கடைசி காலத்திலே மறதி நோய் வந்து விட்டது. முன்னாடி யார் வந்தாலும் தெரியாது. முன்னாடி அவருடைய உறவுக்காரர்கள், மகனாக இருந்தாலும் பேர பிள்ளையாக இருந்தாலும் யார் வந்தாலும் தெரியாது. மருத்துவமனையிலே படுத்து கிடக்கிறார், யார் வந்தாலும் அப்படியே பார்த்து கொண்டே இருப்பார். அவருடைய மனைவி வரும்போது அப்படி ஒரு சிரிப்பு சிரிப்பார். டாக்டர் சொல்லுகிறார், மனைவி ஒரு புத்தகம், மனைவியை மாத்திரம் அவர் புரிந்து வைத்திருக்கிறார், வேறு யாரையும் ஒரு புரிய முடியவில்லை. பெற்ற பிள்ளைகள் வந்து நிற்கிறார்கள், பேர பிள்ளைகள் வந்து நிற்கிறார்கள், எல்லோரையும் சமமாக பார்க்கிறார்கள், எல்லோரையும் மறந்து விட்டார், எல்லோரையும் மறந்து விட்டார். ஆனால் மனைவியை மாத்திரம் இன்னும் பார்த்து சிரிக்கிறார் என்றால் புத்தகமாக அவள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். பிள்ளைகளுடைய அழுகை தாய்க்கு புத்தகம், அவர்களுடைய சிரிப்பு தாய்க்கு புத்தகம். உன் பையன் என்ன சொல்றான் புரியல, நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது தாய்க்கு அது தெரியும். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாற்பது வயதிலிருந்து அறுபத்தி மூன்று ஆண்டு காலம் இந்த மண்ணிலே அவர்கள் பேசிய அனைத்து பேச்சுக்களும் நபிமொழிகள். ஒவ்வொரு சப்ஜெக்ட், ஒவ்வொரு நபிமொழிக்கும் ஒரு புத்தகத்தை இந்த உலகத்திற்கு விட்டு விட்டு சென்றார். லைப்ரரியில் போய் பாருங்கள், தாயின் சிறப்பு, தந்தையின் சிறப்பு, பெற்றோரின் சிறப்பு, பிள்ளைகளின் சிறப்பு, மனைவியின் சிறப்பு அத்தனைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபிமொழிகள் உள்ளே வந்து கொண்டே இருக்கும். சில நூல்களை படித்தால் அதில் சின்ன விளக்கம் கிடைக்கும், நம்முடைய கண்களை போன்று பார்ப்பதற்கு மட்டும் உதவும். இன்னும் சில நூல்களை நாம் பார்க்கும்போது நடப்பதற்கு கால்கள் உதவுவது போல ஒரு சில உதவுகள். சில நூல்கள் நம்முடைய கரங்களைப் போல அதன் மூலமாக சில உதவிதான் கிடைக்கும் நமக்கு. புகாரி ஷெரீப் நம்முடைய மூச்சு, நம்முடைய சுவாச காற்று, குர்ஆனுக்கு அடுத்த தகுதியிலே இருக்கிற ஒரு அற்புதமான நூல். இதனுடைய உண்மைத்தன்மையை புரிந்துதான் நாற்பத்தி எட்டு ஆண்டு காலமாக இந்த நூல் இங்கே வாசிக்கப்படுகிறது என்பதை விட உலமாக்களால் சுவாசிக்கப்படுகிறது. என்ன ஓதுகிறோம் என்பது உலமாக்களுக்கு மாத்திரம் தெரியும், என்ன வாசிக்கிறோம் என்பது எங்களுக்கு மாத்திரம் தெரியும். ஒரு மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரை அவனுக்கு தேவையான அத்தனை செய்திகளும் இந்த இரண்டு பாகங்களிலே முப்பது ஜுசு, குர்ஆன்ல எப்படி முப்பது ஜுசு இருக்கிறதோ அதுபோன்று இந்த முப்பது ஜுசுவிலே இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அருமையான பெருமக்களே, ஐந்து வயதில் புகாரி இமாமுக்கு கண் தெரிந்ததற்காக கிடைத்த கிஃப்ட் தான் இது. அவருடைய அம்மா அல்லாவிடத்திலே நேர்த்திக்கடன் நேர்ந்தவர்கள், ரப்பே எனக்கு ஒரு ஆண் குழந்தையை தந்துவிட்டு கடைசியில் கண் தெரியாமல் ஆக்கி விட்டாயே, என் பிள்ளைக்கு மாத்திரம் கண்ணு தெரியட்டும், என் பிள்ளையை உனக்காக நேர்ந்து விடுகிறேன் என்று அந்த அம்மா அல்லாவிடத்திலே நேர்த்திக்கடனை நேர்ந்து அதனுடைய விடிவாக இந்த கிதாப் இந்த உம்மத்திற்கு வந்து நிற்கிறது. முப்பது நாள்கள் தொடர்ந்து ஓதப்படுகிறது. இன்று நிறைவுரைக்கு வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஜப் மாதம் வந்துவிட்டால் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான், ரஜப் மாதத்திலும் ஷாபான் மாதத்திலும் எங்களுக்கு பரக்கத்தை கொடு. அயல் நாடுகள், அரபு நாடுகள், மலேசியா, சிங்கப்பூர் போன்ற வெளிநாடுகள், அங்கே வாழ்கிற நம்முடைய மக்கள் இதை உணர்ந்து நாற்பத்தெட்டு ஆண்டுகளாக இந்த கிதாப் வாசிக்கப்படுவதற்கு, இந்த கிதாபின் மூலமாக நடக்கிற நிகழ்வுகள் சிறப்பு பெறுவதற்கு எல்லா விதமான உதவியும் துஆ செய்து கொண்டிருப்பது இது சிறப்பானது என்பதற்கு ஒரு சாட்சி. சில கிதாபுகள், சில நூல்களை படிப்போம், படிக்கும் போதே இது என்ன எரிச்சலாக இருக்கிறது என்று தூக்கி வைத்து விடுவோம். சில நூல்கள் கொஞ்சம் பக்கங்கள் கடந்ததற்கு பிறகுதான் அதில் சில முக்கியமான செய்திகள் இருக்கும். ஆனால் துவக்கமும் கடைசியும் திட்டம் போட்டு செய்ததைப் போல இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நபி மொழியில் இன்னும் அது வாழும். பாலைவனத்தில் உருவான கிதாப் இது. கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள், நபி மொழிகள் இல்லை என்றால் அரபு நாடு எப்படி இருக்கும் என்று கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்கள். இன்றும் ஆடு மேய்த்துக் கொண்டுதான் இருப்பார்கள், இன்றும் ஒட்டகங்களை மேய்த்துக் கொண்டுதான் இருப்பார்கள், இன்றும் மாடு மேய்த்துக் கொண்டுதான் இருப்பார்கள். ஒரு ஊர் உருப்பட வேண்டும் என்றால் அந்த ஊருக்கு நல்ல சட்டம் தேவை. அந்த சட்டத்தை செயல்படுத்துகிற நிர்வாகிகள் தேவை. இந்த சட்டமும் நிர்வாகமும் சரியில்லை என்றால் அதை தண்டிக்கிற நீதிமன்றம் தேவை. இந்த மூன்றும் சரியில்லை என்றால் அதை பொதுமக்கள்கிட்ட போய் சொல்வதற்கு ஊடகங்கள் தேவை. இதில் எதுவுமே அரபு நாட்டில் இல்லை. இந்தியாவில் இருக்கிறது, அதற்குள்ளே நாம் போக விரும்பவில்லை. அரபு நாட்டில் எதுவுமே இல்லை, சட்டம் இல்லை, நிர்வாகம் இல்லை, நீதிமன்றம் இல்லை. இந்த மூணு பேரும் செய்கிற தவறை பொதுமக்கள்கிட்ட சொல்வதற்குண்டான ஊடகங்கள் இல்லை. முதல் ஊடகம் குர்ஆன். முதல் ஊடகம் குர்ஆன். அந்த குர்ஆனுக்கு முதல் விரிவுரை சஹீஹ் புகாரி. ஆறு லட்சம் ஹதீஸ்களை மனனம் செய்தவர்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஆறு லட்சம் ஹதீஸை மனனம் செய்தவர்கள். இங்கே இருப்பது ஏழு ஏழாயிரம் சொச்ச ஹதீஸ்கள் தான். அதிலேயும் மூவாயிரம் ஹதீஸ்கள் பல தலைப்புகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
இந்த ஏழாயிரம் ஹதீஸ் தான் குர்ஆனுக்கு அடுத்தபடியாகி இருக்கிற முதல் நூல் என்ற பெயரை பெற்றிருக்கிறது என்றால் இது எவ்வளவு பெரிய சிறப்பு வாய்ந்தது, பரக்கத் வாய்ந்தது. நமது ஊர் மாத்திரமல்ல, காயல்பட்டணத்தில் இன்று தொடங்கி இருக்கிறது. காயல்பட்டணத்தில் இந்த புகாரி ஷெரீப் தொடங்கி இருக்கிறது. நம்முடைய மதரசாவிலே சிறப்பான முறையை ஓதி பட்டம் பெற்று தமிழகத்தின் தலை சிறந்த ஒரு ஆலிம்களை உருவாக்குகிற ஹாமீத் பக்ரி ஹசரத் அவர்கள் இன்று அங்கே தொடங்கி வைத்திருக்கிறார். முத்துப்பேட்டையிலே புகாரி ஷெரீப் ஆண்டுதோறும் ஓதப்படுகிறது. வஉசி மாவட்டம் காயல்பட்டணத்திற்கு அருகிலே இருக்கிற சில ஊர்களிலே இந்த புகாரி ஷெரீப் நடத்தப்படுகிறது என்றால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஷேக் ஹதீஸ் அப்துல் ரஹ்மான் ஹசரத் அவரிடத்திலே நாங்கள் இந்த கிதாபை ஓதி கொண்டிருக்கும் போது உமர் ரலியல்லாஹுடைய வஃபாத் செய்தி அதை பாதிதான் நடத்தினார். உமர் ரலியல்லாஹு தஆலா குத்தப்பட்டது, இரத்தம் வடிந்து அவர்களுக்கு இறப்பதற்காக பால் ஊற்றுவார்கள். இறந்து விட்டார்களா இல்லையா என்று சோதிப்பதற்காக பால் ஊற்றப்படுகிறது. அந்த பால் வெளியே வருகிற போது உமர் ரலியல்லாஹு தஆலாவுக்கு கொடுத்த பால் வெளியே வருகிற போது இரத்தத்தோடு கலந்து வருகிறது. அப்போதுதான் இருந்தவர்கள் முடிவு செய்கிறார்கள், இனிமேல் பிழைப்பதற்கு வாய்ப்பில்லை, உமர் ரலியல்லாஹு பிழைப்பதற்கு வாய்ப்பில்லை. அவருடைய வஃபாத் செய்தியை நடத்தி கொண்டு கண்ணீர் விட்டு விட்டு எதையோ இழந்து போய்விட்டார்கள். இதுக்கு மேல நடத்த முடியல, அப்புறம் பார்த்துக்கலாம். அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்டாங்க, நாம கேட்கல. சஹாபாக்களை கண்ணால பார்த்தாங்க, நம்ம பார்க்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்தில் கேட்ட செய்தியை ஹிஜ்ரி ஆயிரத்தி தொண்ணூத்தி ஆறுக்கு பிறகு உருவான ஹஜ்ரத் புகாரி இமாம் இன்னைக்கு தந்துட்டு போயிருக்காங்கன்னா ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளை கடந்ததற்கு பிறகு கூட பிள்ளைகளுக்கு இந்த பாடங்களை நாங்கள் நடத்துகிற போது சில நேரங்களிலே உணர்ச்சி வசப்பட்டு விடுகிறோம் என்றால், ஒரு நூல் உள்ளங்களில் குடியிருக்க வேண்டும் என்றால் அந்த நூலில் யார் இருக்கிறார்களோ அவர்கள் உள்ளத்தில் குடியிருக்க வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஒருவன் சொன்னால் அவன் முஸ்லிம் கிடையாது. அவன் இன்னொரு தடவை சொல்லிக் கொடுக்கப்பட வேண்டும். அவன் முஹம்மது ரசூலுல்லாஹ் சேர்த்து கொடுப்பா. அப்படி குர்ஆனுடைய முதல் விரிவுரையான இந்த புகாரி ஷரீஃப் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய பிறப்பு அவருடைய நாற்பது வயதிலிருந்து வஃபாத்தாகிற வரை, சில இடங்களிலே நாற்பது வயதுக்கு முன்பு அவருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு எல்லா தலைப்பையும் உள்ளே கொண்டு வருகிறார். தொடக்க தலைப்பே எண்ணம் போல் வாழ்கன்னு சொல்லுவாங்க பாருங்க. நம்ம எண்ணம் நல்லா இருந்தா வாழ்க்கை நல்லா இருக்கு. அவனா அவன் பாஸ் ஆயிட்டானோ, கூட படித்த இரண்டு மாணவர்கள், ஒருத்தர் ஃபெயில் ஆயிட்டா இன்னொருத்தர் பாஸ் ஆகுறான். நான் ஃபெயில் ஆயிட்டேன், அவன் அவன் பாஸ் ஆயிட்டான். அப்படியா, அடப்பாவி, அவன் பாஸ் ஆயிட்டானே அப்படின்னா ஏன்பா பொறாமப்படுற என்று நாம் சொல்லுவோம். அவன் படிச்சா பாஸ் ஆயிட்டான், நீ ஏன் அவனால பொறாமைப்படுகிறாய்? உண்மையில இது பொறாமை கிடையாது.
நான் ஃபெயில் ஆயிட்டேன், அவன் அவனும் ஃபெயில் ஆயிட்டான் என்று சொன்ன உடனே அந்த செய்தி காதுல விழுந்த உடனே அல்ஹம்துலில்லாஹ் அப்படி சொல்ற மாதிரி இருந்தா இவன் தான் உண்மையான பொறாமைக்காரன். பாஸ் ஆகிறவனை பார்த்து பொறாமைப்படுவது பொறாமை அல்ல. நாம ஃபெயிலா போன மாதிரி நமக்கு கிடைக்கிற கிடைக்காத இந்த வாய்ப்பு இவனுக்கு கிடைக்கிற என்ற ஒரு சந்தோஷம் வருகிறது பாருங்கள். இந்த எண்ணம் ஒருபோதும் முன்னேற்றத்தை தராது. புகாரி இமாம் ரசூலுல்லாஹ் பேசின அந்த முத பேச்சு அல்ல, அந்த அவருடைய பேசிய பேச்சு முக்கியமான பேச்சு. இன்னமல்லாமல் பின்னியாத், நீ எந்த காரியத்தையும் ஆசையோட செய், வேண்டா வெறுப்பா செய்யாத. நீ ஆசையோடு செய்கிற எந்த காரியமும் உனக்கு கைகூடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த மாலிக்குல் இம்ரியின் மாணவா, எந்த மனிதனாக இருக்கட்டும் அவன் ஆசையோடு செய்கிற காரியத்திற்கு கூலி உண்டு. நீ துன்யாவை ஆசையோடு தேடினால் அது கிடைக்கும், ஆகிரத்தை ஆசையோடு தேடினால் அது கிடைக்கும், ஒரு பெண்ணை ஆசையோடு தேடினால் அது கிடைக்கும். ஆனால் அவனுடைய எண்ணங்கள் அது சரியாக இருந்தால் அது நீ போகிற பாதை சிறப்பாக இருக்கும் என்று தொடங்கிய புகாரி இமாம் கடைசியில எந்த ஹதீஸை முடிவு செய்கிறார் தெரியுமா? முதல் ஹதீஸிலே துன்யாவையும் ஆகிரத்தையும் காட்டிவிட்டு கடைசி ஹதீஸிலே அவர் பதிவு செய்வது ரெண்டே ரெண்டு வார்த்தை தான். நல்லா இருக்கும் போதே சொல்லி பழகிருங்கிறாங்க. கலிமத்தானி ஹஃபீஃபத்தானி அலல் லிசானி, ரெண்டு கலிமாக்கள். கடைசியில் நம் ஷேகுல் ஜாமியா ஹஸரத் அவர்கள் அதை ஓதி நிறைவு செய்வதற்கு பிறகுதான் இங்கே துவா, நிறைவு துவா ஓதப்படும். ரெண்டு வார்த்தைகள், அது சொல்றது ஈஸி, ஆனா அதே நேரத்துல உன்னுடைய நன்மை தட்டை வலுவடைய செய்யும் என்ற கடைசியிலே ஒரு ரெண்டு வார்த்தை சுபஹானல்லாஹ் வபிஹம்திஹிங்கிற மாதிரி இந்த இந்த ரெண்டு கலிமாக்கள். அதோடு புகாரி இமாம் துன்யாவில் தொடங்கி ஆகிரத்தில் இந்த ஏழாயிரம் ஹதீஸ் இடையிலே உள்ளே சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குடும்ப வாழ்க்கையிலிருந்து பொது வாழ்க்கை, நம்முடைய முஆமலாத்திலிருந்து முஆஷராத், உலக வாழ்க்கையிலிருந்து வியாபார பாடத்திலிருந்து குர்ஆனுக்கு விரிவுரையிலிருந்து வரலாற்றிலிருந்து சஹாபாக்கள் செய்த தியானங்களிலிருந்து அத்தனையும் இந்த உம்மத்திற்கு தந்திருக்கிறார். இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி புகாரி இமாமுக்கு ஈக்குவலாக உள்ள ஒரு இமாம் தான். அவங்க முஸ்லிம்ங்கிற கிதாப் எழுதினாங்க. ஆனா புகாரி இமாமுடைய மாணவர் அவர். எவ்வளவு அற்புதமான மாணவர் உருவாக்கி இருக்காங்க. இமாம் அபூ தாவூத் புகாரி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய மாணவர். இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் புகாரி இமாமுடைய மாணவர். முஸ்லிம் இமாம் சொன்னாங்களாம், உங்க காலை காட்டுங்களேன், எத்தனை ஊருக்கு இந்த கிதாபுக்காக நீங்க நடந்திருப்பீங்க, உங்க காலை கொடுங்க அப்படின்னு. எத்தனை ஊருக்கு நடந்திருப்பீர்கள். ஆனா ஒரு விஷயம், சமுதாயத்திற்காக யார் பாடுபட்டாலும் கடைசி நேரத்தில் சில சங்கடங்களை தாண்டிதான் ஆக வேண்டும். அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத். அதையும் தாண்டிதான், அந்த சங்கடத்தையும் தாண்டிதான் இந்த உம்மத்திற்கு ஒரு அற்புதமான நூலை, புகா குர்ஆனுக்கு அடுத்த நூலை இந்த உம்மத்துக்கு தந்துட்டு போயிருக்காங்க. அல்லாஹு தாலா குர்ஆனுடைய முதல் விரிவுரையாக இருக்கிற ஹதீஸ். ரெண்டு விஷயத்தை உங்களுக்கு நான் விட்டு செல்கிறேன். ஒன்னு குர்ஆன், இரண்டாவது என்னுடைய நடைமுறை என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்களே, இந்த நடைமுறை நம்மோடு நம்முடைய கல்வியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குடியிருக்க வைத்திருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்த சட்டங்களை இந்த நூல் நம்முடைய வாழ்க்கை நடைமுறையிலே நாம் காலையில் எழுந்ததிலிருந்து தூங்குகிற வரை செயல்படுத்துவதற்கு ஒரு உதவியை நமக்கு தேடி தந்திருக்கிறது. நல்ல காரியங்கள் யார் செய்தாலும் அந்த காரியங்களை தூண்டியவருக்கு நன்மை, அந்த காரியங்களை செயல்படக்கூடியவர்களுக்கு நன்மை. இதுதான் உலகத்தில் உண்மையான ஷேர் மார்க்கெட். ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் செய்யுங்கள், அதை தொடர்ந்து செய்யக்கூடியவர்களுக்கு கிடைக்கும் நன்மை உங்களுக்கு குன்றாமல் குறையாமல் கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவார்கள். புகாரி இமாம் உருவாக்கி வைத்த ஒரு சாதாரண விதை, போட்ட விதை இன்னைக்கு விருட்சமாக வளர்ந்து நிற்கிறது. கியாமத்து நாள் வரை இந்த நிகழ்வு புகாரி ஷரீஃபுடைய பரக்கத் காலம் காலமாக அனுபவித்து வரக்கூடியவர்கள். அப்படி இந்த முடிவு நெருங்குகிற வரை கடந்த ரெண்டு நாட்களாக மதரசாக்குள்ளே நம்முடைய ஊர் மக்கள் ஓதுற நேரம் மற்ற நேரம் உள்ளே வந்து அந்த நேர்ச்சை அல்லாஹ் சொல்வான், வகத்திமூலி அன்ஃபுசிக்கும். கல்யாண மாப்பிள்ளைக்கு சொன்ன அந்த ஆயத்து அது. கல்யாணத்துக்கு முந்தி கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுக்கிடுங்க. அது நம்ம ஊர் நம்ம ஊர்ல எல்லாம் நிறைய சேர்க்க வேண்டி இருக்கு. பதினஞ்சு பவுனு பையங்கெல்லாம் கொஞ்சம் பயமா இருக்கு. பத்து பவுனு ஒரு சகோதரர் சொன்னார், என்ன சார் ரெண்டு வருஷமா அபுதாபியில இருந்துட்டு கடைசியில மகருக்கு தான் காசு சேர்க்க வேண்டி இருக்கு. அதற்கு அது பத்த மாட்டேங்குது. கொஞ்சம் பெரிய வேலையா இருந்தா கூட சமாளிச்சுக்கலாம். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செருப்பை மகரா கொடுத்து ஒரு சஹாபி கல்யாணம் முடிச்சாங்க. அது புகாரி ஷரீஃப்ல பதிவாயிருச்சு. செருப்பு இதை வேணா கொடுத்துருந்தேன்னு ஒரு சஹாபியுடைய நிக்காஹ்ல ஒண்ணுமே இல்லையேன்னாங்க. அதுவும் புகாரி ஷரீஃப்ல இருக்கிறது. சஹல் இப்னு சாதினி சாயிதி ரலியல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி ஒரு அம்மா வந்து என்னைய கல்யாணம் முடிச்சுக்கிடுங்களேன் அப்படின்னு சொல்லும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகர் கொடுக்கறது கொஞ்சம் பேசாம இருந்தா கொஞ்ச நேரம். அந்த சபையில் இருந்த ஒரு சஹாபி இருந்துச்சு, நாயகமே உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா எனக்கு கல்யாணம் முடிச்சு கொடுங்க அப்படின்னா. ஸல்லல்லாஹு அலைஹி கேட்டாங்க, மகர் கொடுக்க என்னப்பா வச்சிருக்கிற அப்படின்னாங்க. எதுவுமே இல்லையே அப்படின்னு. வீட்டுல போய் தேடிப்பார், ஒரு இரும்பு மோதிரம், இரும்பு மோதிரம் நம்ம போட முடியாது, கையில போட முடியாது. ஒரு இரும்பு வளையத்தையாவது எடுத்துட்டு வா, உனக்கு அதை மகரா வச்சு நான் கல்யாணம் முடிச்சு தரேன் அப்படின்னு. அவர் வீட்டுல போய் தேடி பார்த்துட்டு வந்தாங்க, எதுவுமே இல்லை. நான் உடுத்திருக்கிற கைலி தான் இப்ப எனக்கு சொந்தம், அதை வேணா பாதியை கிழிச்சு கொடுத்துருவான்னு கேட்கிறேன். இதை கிழிச்சு கொடுத்தா உனக்கு உதவாது, அதுக்கு உதவாது, அந்த அம்மாவுக்கு உதவாது. குர்ஆன் உனக்கு ஓத தெரியுமான்னு. குர்ஆன் உனக்கு ஓத தெரியுமா? தெரியும். அந்த அம்மாட்ட சொன்னாங்க, இவர் உனக்கு குர்ஆனை ஓதி கொடுப்பார், அந்த குர்ஆனை உனக்கு மகரா வைத்து நான் திருமணம் முடி தருகிறேன் என்று குர்ஆனை மகராக வைத்து திருமணம் நடந்தது.
அது கூட விளக்கம் இப்படியும் எழுதுகிறார்கள். பிறிதொரு காலத்தில் குர்ஆனிலே உள்ள பெண்களுக்கு காசை மகரா கொடுத்து நகையை மகரா கொடுத்து கல்யாணம் முடிக்கிற அந்த ஆயத்தை தெரிந்து கொண்டு பிறகு பணம் கொடுத்தார் என்று விளக்கம் எழுதுகிறார். நீ கல்யாணத்துல பெண் வீட்டுக்கு ஒரு நூத்தி இருபது ரூபாய்க்கு ஒரு குர்ஆன் எடுத்து பொண்ணு போகும்போது அதோட வச்சு விட்டுருந்தோம். அருமையான பெருமக்களே, இந்த மாதிரி செருப்பு மகரா கொடுக்கப்பட்டிருக்கிறது. குர்ஆனை ஓதி கொடுத்து மகராக்கி இருக்கிறார்கள். மகருடைய விலை கூடிக்கொண்டே போகிறது. அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு சப்ஜெக்டிற்கும் இதிலே நமக்கு முடிவு இருக்கிறது, இதிலே நமக்கு தீர்ப்பு இருக்கிறது. அப்ப நேற்றிலிருந்து முந்தானத்திலிருந்து மதரசாக்கு மக்கள் வந்து இதற்குண்டான எல்லா விதமான ஒத்துழைப்பையும் செய்து கடல் கடந்த நாடுகளில் உதவி செய்து கொண்டு துவாவும் செய்து கொண்டிருக்கிறார்கள். கியாமத்து நாள் வரை இது வளர வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் ரசூலும் நம்முடைய கல்வியிலே இருக்கிற வரை நமக்கு துன்யாவிலே வெற்றி, ஆகிரத்திலே வெற்றி. அந்த வெற்றிக்குண்டான வழிகளில் இது ஒரு முக்கியமானது. அல்லாஹ் இதை கபூல் செய்வானாக என்று துவா செய்வனாக என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.